ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் மார்கழி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம 76இல் 7 திருவீழிமிழலை, இது அவரோட 7வது கடைசி திருப்பதிகம். விண்ணிலிருந்து வந்த விமானத்தின் விழி ஏழிமலையான் உள்ளான் என உரைத்த உழவார படையாளியார் 7ஆம் திருப்பதிகமான இத்திருப்பதிகத்தில் அடியேனை ஆளுபவர் ஆளுடை அடிகளே என பாடுகிறார். திருமுறையில் 6ல் 53, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் 259. திருச்சிற்றம்பலம். மானேர் கரமுடைய வரதர் போலும், மால்வரை கால் வளைவில்லா வளைத்தார் போலும், கானேறு கரிகதர உரித்தார் போலும், கட்டங்கங்கொடி துடிகை கொண்டார் போலும், தேனேறு திருவிதி தழைத்தார் போலும், திருவிழிமிழலையமர் செல்வர் போலும், ஆனேறு தேரும் அழகர் போலும், அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. சிவபெருமான் மானை கரத்தில் கொண்டு வரங்கள் தருபவர். மேருமலையை வில்லாக வளைத்தவர். காட்டிலுள்ள யானையை கதறி பிளறி அதன் தோலை உரித்தவர். மழு இடபக்கொடி உடுக்கை ஆகியவற்றை கொண்டவர். தேன் மிகுந்த கொன்றை மலர் மாலை கொண்டவர். திருவிழிமிழலையுள் அமர்ந்துள்ள செல்வர். இடபத்தின் மேல் விருப்பமுடன் ஏறும் அழகர் இவரே அடியேனை ஆட்கொண்டவராவார். சமரசமிகு சலந்தரன் போர் வேண்டினானை சக்கரத்தார் பிளப்பித்த சதுரர் போலும், நமனை ஒரு கால் குறைத்த நாதர் போலும், நாரணனை இடபாகமாக உடைத்தார் போலும், குமணனையும் மகனுடா உடையார் போலும், குளிர்விழி மிழலையார் குழகர் போலும், அமரர்கள் பின் அமுதுண்ண நஞ்சுண்டார் போலும், அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. இறைவன் சலந்தர அசுரனை சக்கரப்படையால் அழித்த திறனுடையவர். காலனை காலால் அழித்தவர். திருமாலை தன் இடபாகத்தில் கொண்டவர். குமரக் கடவுளை திருமகனாக பெற்றவர். குளிர்ச்சியான திருவிழிமிழலையில் விளங்குபவர். இப்பிரான் தேவர்கள் அமிர்தை பின்னர் உண்ணும்படி அருள்பாலித்தவர். முன்பு நஞ்சை உண்டு அடியவனை ஆட்கொண்டவர். நீரணிந்த திருமேனி நிமலர் போலும், நேமி நெடுமார்க் அருளி செய்தார் போலும், ஏரணிந்த கொடியுடையம் இறைவர் போலும், எயில் மூன்றும் எரிசரத்தால் எய்தார் போலும், வேரணிந்த கோலமுடையர் வேடார் போலும், வியன்விழி மிழலையுறை விகர்த்தர் போலும், ஆரணிந்த சடகுட தழகர் போலும், அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. சிவனார் திருநீரணிந்த திருமேனியர் நிமலர் திருமாலுக்கு சக்கராயுதம் அளித்தவர். இடபக்கொடிய திரிபுர கோட்டைகளை அக்னியை அம்பாகி எரித்து சாம்பலாக்கியவர். பலவண்ண திருவேடம் கொள்பவர். விழிமிழலையில் வீற்றிருப்பவர். இப்பிரான் கங்கையை சடையில் கொண்டு அழகராய் விளங்குபவர். அடியேனை ஆளாக கொண்டு அடிகளாவார்.
கைவேழ முகத்தவனை படைத்தார் போலும் கயாசுரனை யனவர் கொள்வித்தார் போலும் செய்வேள்வி தக்கன் முன் சிதைத்தார் போலும் திசைமுகன் சிரமொன்றும் சிதைத்தார் போலும் மெய்வேள்வி மூர்த்தி தலை அறுத்தார் போலும் வியன்விழி மிழலையிடம் கொண்டார் போலும் ஐவேள்வி ஆரங்கமானார் போலும் அடியேனே ஆளுடையம் தாடிகள் தாமே. சிவபெருமான் யானை முகத்தோடு அழகான விநாயகரை படைத்து கயமாசுரனை வதைப்பட செய்தவர். தக்கனையும் அவர் செய்த வேள்வியையும் சிதைத்தவர். நான்முகன் தலைகளில் ஒன்றை கொய்தவர். விழிமிழலையில் வீற்றிருப்பவர். இப்பிரான் ஐந்து வேள்விகளையும் வேதத்தின் ஆறு அங்கமாகிய அடியேனையும் ஆளாக கொண்டவர். ஐந்து வேள்வி எனப்படுவது பிரம்ம வேள்வி, வேத வேள்வி, மனித வேள்வி, உயிர் வேள்வி, பிதிர் வேள்வி. இவை முறையே வேதம் ஓதலும் வழிபாடு செய்தலும் விருந்தோம்பலும் உயிர்களிடத்தில் இரக்கம் கொண்டு உணவிடுதலும் முதலென செய்தலும் தென்புலத்தார் கடன் தீர்த்தலும் ஆகும். விருந்தின் துணை தொண்டு வேள்வி பயன் எனவும் விருந்தோம்பி வேள்வி தலையடப்படாதார் என விருந்தோம்பலை திருவள்ளுவர் நாயனாரும் வேள்வி என்றருளினார். வைதிக முறையில் கூறப்பட்ட ஐவன வேள்விகளும் சைவ முறையிலும் அடங்கும். கண்ம வேள்வி, தவ வேள்வி, சப வேள்வி, தியான வேள்வி, ஞான வேள்வி. ஞான நூல்களை ஓதுதல், ஓதுவித்தல், கேட்பித்தல், நல்லாசிரியரிடத்து அந்நூற்பொருளை இனிது கேட்டல், பின்னர் சிந்தித்தலே. இவ்வகை வேள்விகளிலே சிறந்தது ஞான வேள்வியாகும். துன்னத்தின் கோவணம் ஒன்றுடையார் போலும் சுடர் மூன்றும் சோதியாய் துயர் போலும் பொன்னொத்த திருமேனி புனிதர் போலும் பூதகணம் புடைசூழ வருவார் போலும் மின்னொத்த செஞ்சடை வெண்பிறையார் போலும் வியன்விழி மிழலை சேர் விமலர் போலும் அன்னத்தையர் அயன்முடி சேர் அடிகள் போலும் அடியேனே ஆளுடைய அடிகள் தாமே. பெருமான் வைத்து விளங்கும் கௌபீனத்தை உடையவர். கதிரவன், சந்திரன், அக்னி என முச்சுடராகி தூய்மையுடையவராக பொன்னையம் திருமேனி புனிதராக விளங்குபவர். பூதகணங்கள் புடைசூழ இருப்பவர். மின்னலொத்த சடையினர். விழிமிழலையில் உழைப்பவர். இப்பிரான் அன்னத்தை கொடியாக கொண்ட நான்முகனின் தலையை கபாலமாக ஏந்தி அடியவனை ஆட்கொண்டவர். மாலும் அரியவரியா வரதர் போலும் மறவாதார் பிறப்பறுக்க வல்லார் போலும் நாளாய் மரக்கிறைவரானார் போலும் நாம் வெழுத்தா தஞ்சாய் தன்பர் போலும் வேளார் கைவிரியை முன் படைத்தார் போலும் வியன்விழி மிளையம்மார் விகர்த்தார் போலும் ஆலாலம் விடற்றடக்கி அளித்தார் போலும் அடியேனே ஆளுடைய அடிகள் தாமே. சிவனார் திருமாலால் அறிவதற்கு அரியவரானார். நீடு நினைத்து போற்றும் அடியார்களுக்கு பிறப்பினை அறுத்து வீடு பேறு தரவல்லவர். நான்மறை தலைவர். திருவைந்தெழுத்தாக விளங்குபவர். சூலப்படையை கையில் கொண்டு விளங்கும் காளியை படைத்தவர். பெருமை கொண்டு விழிமிழலை விளங்குபவர். இப்பிரான் ஆலகால நஞ்சினை எடுத்து உண்டு அதனை மிடற்றில் அடக்கியவர். அடியவேனை ஆளனாக கொண்டு அடிகளா ஆவார்.
பஞ்செடுத்த மெல்விரலார் பங்கர் போலும், பைனாகம் அரக்கசைத்த பரமர் போலும், மஞ்செடுத்த மணி நீலகண்டர் போலும், வடகைலை மலையுடைய மணாளர் போலும், செஞ்சன் கண் வெண்பிறை கொண்டணிந்தார் போலும், திருவிழிமிழலையமர் சிவனார் போலும், அஞ்சடக்கம் அடியவருக்கு அணியார் போலும், அடியேனே ஆளுடையர் அடிகள் தானாகும். சிவனார் பஞ்சு போன்று வெண்மையும் மென்மையும் கொண்ட நகத்தினை உடைய உமையம்மையை பாகமாக கொண்டவர். அரவினை அரையில் கட்டியவர். மேகம் போல் விளங்கும் திருநீலகண்டர். பெருமையை கொண்ட கைலை மலையில் உறையும் மணாளர். சிவந்த சடையில் வெண்மையானவர். சந்திரனை சூடியவர். திருவிழிமிழலையில் வீற்றிருப்பவர். இப்பிரான் ஐம்புலன்களை அடக்கிய அடியவர்களுக்கு அண்மையாளராக விளங்குபவர். அடியவனை ஆளாக கொண்டு அடிகளாவார். விரல் என்று அடையெடுத்த ஆகு பெயரை நகத்தை உணர்த்திற்று. குண்டரோடு பிரித்தனை ஆட்கொண்டார் போலும், குடமூக்கிலிடமாக்கிக் கொண்டார் போலும், புண்டரிக புதுமலரனத்தார் போலும், புல்லரசை கொன்றுயிர்ப்பின் கொடுத்தார் போலும், வெண்டலையிற் பலி கொண்ட விகர்த்தர் போலும், வியன்விழி மிழலை நகரமுடையார் போலும், அண்டத்து புறப்பலானார் போலும், அடியேனே ஆளுடைய அடிகள் தாமே. சிவனார் சமண நெறியில் குண்டர்களின் என்னை ஆட்கொண்டவர். குடமூக்கில் உறைபவர். அடியார்களின் இதய தாமரையில் வாழ்பவர். கருடனை மாயச் செய்து பின்னர் உயிர் பெற செய்தவர். மண்டையோட்டினை கொண்டு பலியேற்க செல்பவர். விழிமிழலையில் வீற்றிருப்பவர். இப்பிரான் அடியவனை ஆளாக கொண்டவர். முத்தனைய முகிழ் முறிவலடையார் போலும், மெய்ப்பவள கொடியினை சடையார் போலும், எத்தனையும் பக்தி செய்வார் கினியார் போலும், இரு நான்கு மூர்த்திகளுக்கும் ஆனார் போலும், மித்திரவு சிரவணர்க்கு விருப்பம் போலும், வியன்விழி மிளையமர் விகர்த்தார் போலும், அத்தனோடும் அம்மையென காணார் போலும், அடியேனே ஆளுடை அடிகள் தாமே. சிவபெருமான் முத்து போன்ற பற்கள் சிறிதே தெரியுமாறு நகைத்தல் புரிபவர். பவளக்கொடி போன்ற சடைமுடியர். அடியார்களுக்கு மிக இனியர். அட்டமூர்த்தியாகியவர். தோழனாகிய குபேரனிடம் மிக்க விருப்பம் கொண்டவர். விழிமிழலை விகர்த்தார். அம்மையப்பராக விளங்கும் இப்பிரான் அடியேனே ஆளாக கொண்டு அடிகளாவார். சிவபெருமானுக்கு இரு தோழர்கள். செல்வனான குபேரன் அறிவிலே முதிர்ச்சி கொண்ட தம்பிரான் தோழர். இக்கருத்தை துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் தன் நால்வர் நான்மணி மாலையுள் கூறுகிறார். அறிந்து செல்வம் உடையவனாம் அனகைப்பதியார் தோழமை கொண்டு உற்றழிந்த கல்வியுடையானும் ஒருவன் வேண்டுமென இருந்து துறந்த முனிவர் தொழும் பறவை துணைவா நினைத்தோழமை கொண்டான் சிறந்த அறிவு வடிவுடமாய் திகழும் நுதற்கண் பெருமானே.
கரியுரி செய்துமை வெறுக்கண்டார் போலும், கங்கையும் செஞ்சடை மேற்கரந்தார் போலும், எரியதொரு கைத்தரித்த இறைவர் போலும், ஏனத்தின் கூன இரு பூண்டார் போலும், விரிகதிரோர் இருவை முன் வெகுண்டார் போலும், வியன்விழி மிளையமுர் விமலர் போலும், அரிபிரம்ம துதிசை நிந்தளித்தார் போலும் அடியேனின் ஆளுடைய அடிகள் தாமே. சிவபெருமான் உமையம்மை அஞ்சுமாறு யானையை அடர்த்து அதன் தோலை உரித்தவர். கங்கையை சடையில் மறைத்தவர். தக்கன் வேள்வியை பங்கு கொண்டு அக்னியின் கரத்தை துண்டித்தவர். ஏனத்தின் வளைத்த பல்லை அணிகலனாக கொண்டவர். கதிரோனையும் சந்திரனையும் தண்டித்தவர். விழிமிழலையில் வாழ்பவர். திருமாலும் நான்முகனும் போற்றி வழிபாடற்று நின்ற இப்பிரான் அடியவனை ஆணாக கொண்டவர். கைலாய மலையடித்தான் கதறிவிழ கால்விரலால் அடர்த்தருளி செய்தார் போலும், குயிலாரும் மென்மொழியால் குளிர்ந்து நோக்க கூத்தாட வல்லர் குழலர்கள் போலும், வெயிலாய சோதி விளக்கனார் போலும், வியன்விழி மேளையமர் விகர்த்தார் போலும், அயிலாரும் மூவிலையேர் படையார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள் தாமே. கைலையை மலையை எடுக்கலுற்ற ராவணன் கதறி விழுமாறு ஒற்றைக்கால் விரலால் அடர்த்தியும் பின்னர் அருள் புரிந்தும் விளங்கும் பிரான் உமையம்மை குளிர்ந்து நோக்க திருவாடல் புரிபவர். ஞாயிறாக ஒளிர்பவர். விழிமிழலையில் உறைபவர். கூர்மையான சூலப்படைகளை கொண்ட அடிகளாராவார். திருச்சிற்றம்பலம்.